தடி மாடு.
77 Kapil Dev.
மீண்டும் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் கபில் தேவ். இதோ
Selvin, Selvin jersey number 2.
ஆடுகளத்தில் போய் பேட்டைக்காரன் Muthukumar number 9.
Guest ஃபாரின்ல இருந்து இறங்கியிருக்காங்க.
Georgia பெகை USA
Guest player
பணம் ஏறனா தேவர் கூட கூட்டு போங்க. நம்பர் 1 பணம் ஏறனா கூட்டு போங்க.
Dubai player Selvin Sheikh, Dubai Sheikh.
அப்பாடு போறோம். ஆமா, எத்தனை பணம் ஏறும்.
Melasadaiyamankulam A அணியினர்களின் ஆட்டம் பரபரப்பாக உள்ளது.
அப்பா கபிலு என்னப்பா பண்ணுதா? வெளியே வச்சு பிராக்டிஸ் பண்ணு, உள்ள வந்து என்ன பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க? புள்ளி அடிக்க ஓடாம இருந்தா சரிதான்.
அது என்னது? அது என்னது?
இதற்கு அடுத்தபடியாக சிதம்பரபுரம் முத்துசாமி பிரதர்ஸ் ரெடியா இருங்க.
இதோ மேலச்சடமானத்தின் அணிக்காக எட்வின் ராஜா 8ஆம் நம்பர்.
சிதம்பரபுரம் முத்துசாமி பிரதர்ஸ்,
நட்சத்திரம் ஏ நம்பர்
இவர் பெயர் எட்வின் ராஜா.
இது உங்களது முதல் அழைப்பு.
நம்பரும் வேற 8 8 8.
ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க.
8 புள்ளி எடுத்தால் அண்ணன் தாவி ராஜா அவர்கள் 2000 ரூபாய் வழங்க போகிறார். 8 8 பாயிண்ட் எடுத்தால் மட்டும்.
எட்டாவது புள்ள 8 பாயிண்ட் எடுத்தாதான் 2000 கிடைக்கும், இல்லை கிடைக்காது.
துபாய் ஷேக் அவுட்.
எப்பா நீ துபாய் பார்த்த பேரு வேண்டாம். கபில்ல
சிதம்பரபுரம் முத்துசாமி பிரதர்ஸ்.
கபில்ல உங்களுக்கு 4 முட்டை போட்டா காத்து கொண்டு இருக்கிறது. செல்வகுமாரனை வாங்கி தருவார். செல்வகுமாரனை பாயிண்ட் எடுத்தாதான்.
அதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சல் டீம் சிதம்பரபுரம் முத்துசாமி பிரதர்ஸ். அதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் கலந்தை துர்கா
மேலச்சடைமங்கலம் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும்
தயார் நிலையில் இருக்கவும். மழை வர வந்துகிட்டு இருக்குது, லேட் பண்ணாதுங்க.
முதலைக்குளம் 1 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
இந்த மேல தெரியுமாங்களா ஏடிஎம் லேட் பண்ண மாதிரி பண்ணாதுங்க.
அருமையான ஆட்டம். அதில் ஆணி
முத்துக்குமார் ரைடு போவதாக எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். பேட்டைக்காரன், பேட்டைக்காரன் மேலச்சிரவான்குளத்தின் பேட்டைக்காரன்.
பேட்டைக்காரன் முத்துக்குமார்.
வா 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 வா, எத்தனை எத்தனை
அருமையான ரைடர், அருமையான ரைடர்.
2 பாயிண்ட் 2 2 பச்சி.
2 point.
சைமனுக்கு 2 பஜ்ஜி ஆர்டர்.
மேலச்சடைமங்கலம் ஏ அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் முதலைக்குளம் அணியினர் 1 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
சுட சுட 2 பச்சி.
டைமா பி டீம்ல இப்படி விளாடல. ராம்குமார் இங்க தூங்க வரல.
முத்துக்குமார் ரைடு போவாரா இல்லையா?
அருமையான ரைடர், அருமையான ரைடர். நம்பர் 8 எட்வின் ராஜா. சீரும் வேங்கை.
அருமை அருமை அருமையான கிக்.
என வரவேற்கிறோம்.
Third raid, third raid, third raid, third raid.
Kapil raid போறார்.
அருமை அருமை அருமையான பிடி தேவா.
கபில் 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 ரைடு செல்வதற்கு எதிர்பார்ப்பு.
ஒரு chicken rice தேவேர கணக்கு வாங்கி கொடுப்பவர்
Melachedamankulam 6 வெற்றி புள்ளிகளையும் Mudhalaikulam 1 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதோ ஏடிஎம் ராஜா
முருகேசரா பையன் முத்து ரைடு போடாது.
தும்பு கும்பிடி.
யானையின் மீது எறும்பு விழுந்ததா?
சிதம்பரபுரம் முத்துசாமி பிரதர் தயாரா இருங்க, கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க. உங்களுக்கு இது செகண்ட்.
அழைப்பு. 5 முட்டை போண்டா, சுட சுட முட்டை போண்டா போட்டு கொண்டிருக்கிறார். 6 7 8.
77.
மேலச்செடமங்குளம் அணியினர் அருமையான ரைடர்.
அருமை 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 அருமை.
ஏ ரெண்டா உடச்சு விட்றாங்கப்பா.
முதலைக்குளம் அணியினர் 1 வெற்றி புள்ளிகளையும் மேலச்செடமங்குளம் ஏடிஎம் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
முத்து ரைடு போகாது.
இது சைமனுக்கு கிடைத்த நம்பர் 1 வெற்றி.
ஏ முத்துக்கம்பு போப்பா.
துபாய் சேட்டு ரைடு, துபாய் சேட்டு.
துபாய் ஷேக் ஒட்டக கறி தின்று வளர்ந்து வந்த
ஏ பாட்டா பண்ணுங்க, பாட்டா பண்ணுப்பா.
குவைத்தில் சென்று ஒட்டக கறியை தின்று வளர்ந்த
அருமை அருமையாக அருமையான டச்.
செல்வின் ஷேக்
நம்பர் 10 நீங்க வீட்டிலே இருந்திருக்கலாம், வந்திருக்கே வேண்டாம்.
அருமையான Captain out ஆகியுள்ளார்.
Captain Joseph
புள்ளிகளை எடுப்பாரா தங்கள் அணிக்காக? bonus
bonus point.
அருமையான போனஸ் ஒன்றை தட்டி வந்துள்ளார்.
ஒரு வெற்றி புள்ளி.
Chidambarapuram Muthusamy brother.
இத உங்களுக்காக Collar Muthiah அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்.
அருமையான ஆட்டம், அருமையான பட்டி, அருமையான படி தேவா.
இதோ உங்கள் தேவா 2 சிக்கன் ரைஸ் நைட்டு ஒன்று உனக்கு கண்டிப்பாக. இது அடுத்தது 09 மேலோடி பரப்பாரா இல்லை என்ன பண்ணுவார் என்று பார்ப்போம்.
சைமன்
எதிர்பார்ப்பு அதிகம்.
Jersey number 09.
இதோ பறந்து விட்டார்.
மாட்டிக்கிட்டார். அருமையான லாக்கர், அருமையான லாக்கர்.
அருமையான அருமை அருமை பீட சைமன்.
மேலச்சடையமான்குளம் ஏடிஎம் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் முதலைக்குளம் அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
துபாய்க்காரர் ஒண்ணுமே பிடிக்கவும் இல்லை.
செல்வின் முதலை கறியை தின்று வந்த செல்வின் செட்டிகளிடம் சென்று, குவைத் செட்டிகளிடம் சென்று
ஜெர்சி நம்பர் 9 எல்லாம் ரைடு போலாரு.
Side change.
Side change, side change.
Chidambarapuram Muthusamy brothers நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம்.
Captain Hector O
Muthu Muthu ride போலாமா?
ஜோசப் ரைடு போலாம். இங்க உங்களுடைய ரசிகர்கள் வெயிட் ஆர்வத்துடன் பார்க்கிறார்.
எல்லாம் ஒன்னும் உள்ள சும்மா வைக்கல, ரைடு போட தான் வச்சிருக்கு.
கபிலு ரைடு பாப்பா.
Jersey number 2
மீண்டும் மீண்டும் தேவா ஜோசப்.
அருமையான
இதோ இதோ நல்ல வேளை வீட்டில் இருக்கவில்லை, வந்து விட்டார்.
அருமையாக பிடித்தார் கேப்டன் ஜோசப். அருமையாக பிடித்துக் கொண்டிருக்கிறார் ஜோசப்.
சைமன் 5 பாயிண்டையும் எடுத்தால் 500 ரூபாய் பரிசு காத்திருக்கிறது.
ஜோசப் இன்னும் ஒருவரை பிடித்தால் ரூபாய் 1000
நெல்சன் தருவதாக அறிவித்துள்ளார்.
மாசிலாமன் தருவதாக அறிவித்துள்ளார். இன்னும் ஒருத்தரை பிடித்தால் ரூபாய் 1000. நான்கு பொருட்கள் வாங்கலாம்.
சிதம்பரபுரம் முத்துசாமி பிரதர்ஸ் நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம்.
கபிலு ரைடு போய் ஒரு பாயிண்ட் எடுத்தா உனக்கு ஒரு ரெண்டு மட்டும் வச்சு, ரெண்டு மட்டும் வச்சு ரைடு போய் ஒரு
அதற்கு அடுத்தபடியாக Angel sports club, Angel sports club Paranthai Durga.
Muthukumar raid செல்வாரா?
கம்டே பஞ்சிருக்கா? ஏ பெல்லு பெல்சனே
ஜெர்சி நம்பர் 09 சைமன் தங்கள் அணிக்காக தங்களின் திறமையை காமித்துள்ளார்.
பெல்லு பஞ்சிருக்கா?
அருமையாக அடி வாங்கினார்.
முதலைக்குளம் 4 வெற்றி புள்ளிகளும் மேலச்சடமன்குளம் 15 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
Chidambarapuram Muthusamy brothers நீங்க கிரவுண்டுட்டு வந்துடலாம்.
Joseph ஜோசப் ரைடு
சைட்.
தம்பி 02 நீங்க வெளிநாட்டுக்கே போகலாம்.
சென்று பாயிண்ட் 1 அடித்தாலும் 100 ரூபாய். ஜோசப் ஜோசப்
நான் அப்பவுமே சொன்னேன், இங்க வந்து உட்காருங்கன்னு, கேட்க மாட்டேங்கிய.
ஜோசப் ரைடு போய் ஒரு மார்க் ஒரு பாயிண்ட் எடுத்தாலும் 100 ரூபா காத்து கொண்டிருக்கிறது.
செல்லினு பவுனு ரெடியா இருக்கான் பாத்துக்க.
வெங்காய பஜ்ஜி ரெடியாக இருக்கிறது.
தும்பு கம்பெனி இதோ போய் கொண்டிருக்கிறார்.
மூத்து மூத்து முத்து முத்தாக பாயிண்ட்ல எடுத்து வருவாரா? முத்து
வாங்க முத்து.
அருமையான டக்கல், அருமையான டக்கல் முத்து.
இல்லை, முட்டை முட்டையாக பாயிண்ட்களை எடுத்துள்ளார்.
சூப்பர் சூப்பர். முதல் அணியினருக்கு சூப்பர். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோழி முட்டைகளை பிறகுதான் இவர்.
பாயிண்ட் சொல்லுங்க.
முதலைக்குளம் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் மேலச்சடமான அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
Okay, thank you.
Welcome.
Joseph raid சென்று ஒரு பாயிண்ட் அடித்தால் 100 ரூபாய் பரிசு தொகை காத்திருக்கிறது.
Deva
Edwin கரையை அடித்தால் அவர்கள் அண்ணன் தாவீது ராஜா 8000 கொடுப்பதாக அறிவித்துள்ளார்.
Deva Deva raid செல்வாரா? ஸ்பீட் ரைடர் தேவா ரைடு செல்வாரா?
டோலு போலு, அடுத்த மேட்ச் யாருக்குப்பா சொல்லு.
சிதம்பராபுரம் முத்துசாமி பிரதர்ஸ். அதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் கலந்தை துர்கா.
குழந்தை துர்கா நீங்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கிறோம். இடைங்குளத்துக்காரன் போங்கப்பா, மழை வேற பெய்யுது, சீக்கிரம்.
சுஜின் உன் டீமை சீக்கிரம் ரெடி பண்ணி கொண்டாப்பா, லேட் பண்ணாதப்பா.
சுஜினே ரெடி பண்ண 2 நாள் ஆகும். மீண்டும் மீண்டும் கபில் தேவ். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிட ஆட்டங்கள்.
3 நிமிட ஆட்டம்.
சைமன் மீண்டும் டிடி சைமன்.
மீண்டும் மேலோடி பரப்பரா.
முதலைக்குளத்தின் ஸ்கோர் 6, 6, மேலச்சடமன்குளம் 17, 17.
தமிழ்ல சொல்லுங்க.
சத்ரா சத்ரா சத்ரா.
भैया हिंदी नहीं मालूम, तमिल में बोलो.
மேலச்சடமங்கலம் அணியினர் சத்ரா.
உங்களுக்கு மலையாளம் மட்டும்தான் தெரியும்.
ஹிந்தி தெரியாது, தமிழ்ல சொல்லு பையா.
ஏ பையா, என்ன டைம் அவுட் கேக்குறீங்களே பையா?
சஜுத் ஜெயின்
ஐயோ ஐயோ சொக்கன், இதோ உங்கள் அணிக்காக சொக்கன் சொக்கன்.
சஜுத் ஜெயின். நம்பர் 4 ஷேனை ரிமூவ் பண்ணுங்க. நம்பர் 4 அப்பு 108.
ஆமா, செயினை ரிமூவ் பண்ணுங்க. வாங்க சீக்கிரம் தும்பு கம்பெனி உள்ள இறங்குங்க. அடுத்த ரைடை பார்க்கணும் நாங்க.
Third raid, third raid, third raid,
third right முதலில் அணியினருக்கு தேர்ட் right.
அப்புவின் ஆட்டத்தை இப்போது காண இருக்கிறீர்கள்.
புள்ளியை எடுப்பாரா இல்லை விட்டு கொடுப்பாரா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் முதலை குளம் அணியினர்.
தேவா
தேவா பனேரி தேவா.
அருமை அருமை அப்புக்கு அருமையான வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓ, அப்புக்கு ஒரு குச்சி மூட்டாய் சொக்க.
third raid, third raid.
ஏஹோ
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
ஆட்டங்கள்.
இதோ தங்கள்
சிதம்பரபுரம்
Third raid,
அணிக்காக
முத்துசாமி brothers நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம்.
third raid,
Last 2 minutes.
third raid, third raid.
20 idli வச்சாலும் அசால்ட் அடிப்போம். 20 இட்லி வேலை செய்யல இன்னைக்கு.
மேலச்சடையமான்குளம் அணியினர் 18 வெற்றி புள்ளிகளையும் முதலைக்குளம் அணியினர்
செல்ஃப் அவுட்
இதோ
7 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
0-1.
இதோ மறுபடியும் மீண்டும் மீண்டும் சொக்கன் சொக்கன்
அருமை அருமை அருமையான புள்ளி. முத்து
ஜோசப் ரைடு போவாரா?
சொக்கன்
முத்து முத்து ரைட் பால்.
இதோ சொக்கன் ரைடு.
அப்பு அப் அப்
ரைடு போல என்ன மனுஷன் ஆசையோட இருக்கும்.
இவர் வந்து மாடியில் இருந்த
வேக அருமை அருமை அடி, அருமையான அடி.
இவரை வீட்டுக்கு தேடி போனால் மச்சியில தான் கிடப்பார். எந்த நேரமும் மச்சியில் போன் பேசிக்கொண்டு அழுது கொண்டு இருக்கிறார் எந்த நேரமும். மீண்டும் மீண்டும்
ஜோசப் அவுட் ஆகியுள்ளார்.
தம்பி செல்வினே, இதோ உங்கள் அணிக்காக கானர் முத்தையா
முத்து ஜெர்சி நம்பர் 9 முத்து.
முதலைக்குளம் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் மேலச்சடையமான்குளம் அணியினர் 19
முத்து. இவர் வந்து சாதாரண முத்து இல்லை,
அருமை அருமையாக வெற்றி புள்ளியை பெற்றுள்ளார்.
வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
சாதாரண முத்து இல்லை.
எகு
முதலைக்குளம் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் மேலச்சடையமான்குளம் அணியினர் 20 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ஜெர்சி நம்பர் 2.
செல்வின், நீங்க மறுபடியும் போகலாம் ஃபாரினுக்கு, காலையில் கிளம்ப வேண்டும். இதோ எகுவா 20 இட்லியா? இதோ 20 இட்லி.
அருமை அருமை ஏகு ஏகு ஏகு.
இதோ 20 இட்லியா?
மேலச்சடையமங்கலம் அணிக்காக 05 ஏகு, ஒரு திறமையான ரைடர்
20 இட்லியா? வாவ்!
ஏகு.
இதோ மேட்ச் முடிந்து.